ஒரு பிஞ்சு குழந்தைய ஒரு நபர் நாசம் செஞ்சு அந்த குழந்தைய கொலை பண்ணியிருக்காரு. எங்க நடந்தது என்னன்னு வாங்க தெளிவா பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி காலை கர்நாடகாவின் ஹூப்ளி பகுதியில் அசோக் நகர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட விஜயநகரில் 5 வயது சிறுமி காணாமல் போனதாக அவரது பெற்றோர் ஒரு புகாரும் கொடுத்திருக்காங்க. சிறுமியின் தாயார் வீட்டு வேலை செய்யும் பெண்மணி அன்று வேலைக்கும் போயிருக்காங்க. அப்போது அவரது குழந்தையை வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த நிலையில் மாலையாகியும் வீடு திரும்பவில்லை. காவல்துறை உடனே தேடுதல் வேட்டையும் தொடங்கியிருக்காங்க. விசாரணையின் போது அருகிலுள்ள ஒரு கைவிடப்பட்ட கட்டடத்தில், குறிப்பாக ஒரு கழிவறையில் சிறுமியின் உடல் கண்டெடுத்திருக்காங்க. அந்த காட்சியை பார்த்த காவலர் மற்றும் உள்ளூர் மக்கள் அனைவரும் ரொம்பவே அதிர்ச்சியில இருந்திருக்காங்க. மருத்துவ பரிசோதனையில பார்த்தீங்கன்னா, சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்ய சம்பவம் பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தில் முதலில் வந்தவர்கள் ஒருவர் எஸ்ஐ அன்னபூர்ணா. அந்த பிஞ்சு குழந்தையின் உடலை பார்த்தபோது அவரால் உணர்ச்சிகளை அடக்க முடியவில்லை. ஒரு தாயாக அவரது மனம் உடைந்து கண்களில் கண்ணீர் துளிக்க அவர் மனதுக்குள் ஒரு உறுதி எடுத்தார், இந்த குற்றவாளியை தப்ப விடக்கூடாது என்று. ஹுப்ளி தார்வாட் காவல் ஆணையர் சசிகுமார் தலைமையில் உடனடியாக விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அங்கு இருந்த அனைத்து சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஒரு ஆண் சிறுமியை தூக்கி செல்வது பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த கேமராவில் பதிவாகி இருந்திருக்குது. உள்ளூர் மக்களின் தகவல்களை வைத்து குற்றவாளி 35 வயதுடைய ரித்தேஷ் குமார் என அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா பீகார் பாட்னாவை சேர்ந்தவன். கடந்த 3 மாதங்களாகவே ஹூப்ளியில் கட்டுமான பணிகளுக்கும் ஹோட்டல்களுக்கும் வேலைக்கு போய் வந்த நபர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி காலை காவல்துறை ரித்தேஷை ஒரு மறைவிடத்தில் கைதும் செஞ்சிருக்காங்க. கைது செய்து விசாரணையில் அவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக காவல்துறையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அவனது அடையாளத்தை முழுமையாக உறுதிப்படுத்த அவனை அவன் தங்கியிருந்த இடத்திற்கும் அழைத்து சென்றிருக்காங்க. அங்கு அவனது ஆவணங்களை சரிபார்க்கும் பணி நடந்திருக்கு. இந்த பயணத்தில் எஸ்ஐ அன்னபூர்ணாவும் உடன் இருந்திருக்காங்க. ஆனால் திடீரென ரித்தேஷ் வெறித்தனமாக காவலர்கள் மீது கற்களை வீசி காவல் வாகனத்தை அடித்தும் சேதப்படுத்தியிருக்காரு. மேலும் தப்பிக்கவும் முயன்றிருக்காங்க. இந்த குழப்பத்தில் அன்னபூர்ணா முதலில் ஒரு எச்சரிக்கையாக வானத்தை நோக்கி துப்பாக்கியாலும் சுட்டிருக்காங்க. நிறுத்து, இல்லையெனில் விளைவுகள் மோசமாக இருக்கும் எனவும் கத்தி சொல்லியிருக்காங்க. ஆனால் ரித்தேஷ் தொடர்ந்து கற்களை வீசி தாக்கிவிட்டு ஓடவும் முயன்றிருக்காங்க. அப்போது அன்னபூர்ணா தனது துப்பாக்கியை எடுத்து 2 முறை சுட்டிருக்காங்க. ஒரு குண்டு ரித்தேஷின் காலிலும் மற்றொரு குண்டு அவனது முதுகிலும் தாக்கியிருக்கு. உடனே தரையில் சரிந்திருக்கான். இந்த நிலையில் காவலர்கள் அவனை விரைவாக கர்நாடகா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனால் அங்கு மருத்துவர்கள் அவன் இறந்துவிட்டதாக தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தில் அன்னபூர்ணா உட்பட 3 காவலர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு பெரிய ஆபத்து எதுவும் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நபர் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த நபருக்கு கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டுமே தான் குற்றங்களும் குறையும். தப்பு பண்ணுறவங்க அதை பார்த்து பயப்படுவாங்க.
சிறுமியின் மரணம் குறித்து தகவல்கள் பரவியதும் ஹூப்ளியில் பொதுமக்கள் கோபத்தில் கொந்தளிச்சிருக்காங்க. அசோக் நகர் காவல் நிலையத்திற்கு முன்பு நூற்றுக்கணக்கானோர் கூடி குற்றவாளியை உடனடியாக தண்டனை கோரி ஆர்ப்பாட்டம் செய்தனர். சிலர் டயர்களை எரித்து மற்றவர்கள் கோஷங்களை எழுப்பியும் காவல்துறை பொறுமையாக இதை கையாண்டு நியாயம் கிடைக்கும் என்று மக்களை அமைதிப்படுத்தியிருக்காங்க. கர்நாடகா அரசு இந்த நடவடிக்கை குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடும் ஒரு வீடும் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் எம்எல்ஏ அப்பையா பிரசாந்த் அறிவிச்சிருக்காரு. அன்னபூர்ணா ஒரு தாயின் மனமும் காவலரின் துணிச்சலும். இந்த சம்பவத்தில் எஸ்ஐ அன்னபூர்ணாவின் பங்கு மறக்க முடியாதது. சிறுமியின் உடலை பார்த்து கண்ணீர் வடித்த அவர் குற்றவாளியை எதிர்கொள்ளும் போது ஒரு சிங்கமாக மாறினார். அவரது துணிச்சலுக்கு பலர் பாராட்டும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சிலர் இந்த சந்திப்பு நடவடிக்கை குறித்து கேள்விகளும் எழுப்பியிருக்காங்க. ஆனால் அன்னபூர்ணா தனது கடமையை செய்தார், ஒரு சமூகத்திற்கு நியாயத்தை வழங்கியதாகவும் மக்கள் பாராட்டி வருகிறாங்க. மேலும் இந்த எஸ்ஐ செய்தது சரியா தவறான்ட்டு கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.